Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முட்டையும் உருளைக்கிழங்கையும் நம்ம வச்சு செய்ய போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 4 உப்பு போட்டு நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். வெந்ததும் இந்த மாதிரி நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா மசியணும். இது ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்க நல்லா மசித்த பிறகு பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சம், கசூரி மேதி கொஞ்சம் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாமே கால் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் மாவும் ரைஸ் ஃப்ளார் மாவும் நம்ம போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், ரைஸ் ஃப்ளார் அரை ஸ்பூன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மாவாக வரணும், நல்லா மசிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க, திப்பி திப்பியாக இல்லாமல். உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மசித்த பிறகு முட்டை வந்து ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. இது கூட மஞ்சத்தூள் போட்டு அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ வேக வச்ச முட்டை வந்து ஒரு 2 எடுத்திருக்கேன் நான். அடுத்தது பிரெட் க்ரம்ஸு. இது செய்கிறதுக்கு எல்லா பொருளும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்கு இல்லையா, இதை இந்த மாதிரி நம்ம நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி கையில் வச்சு தட்டிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இது கூட வச்சு இந்த மாதிரி நம்ம ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்ச பிறகு அடுத்தது நம்ம இந்த முட்டையில் இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிரெட் க்ரம்ஸ் கூட வந்து இந்த இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மேலே தூவிக்கலாம் நம்ம. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வச்ச பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பேனில் வந்து ஆயில் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த எக் அண்ட் பொட்டேட்டோவை இது கூட நம்ம பொரித்து எடுக்க போகிறோம் நம்ம.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், இப்போ நல்லா திருப்பி போட்டதும் நல்லா எல்லாமே எல்லா சைடும் வெந்திருக்கு. இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். லீவ் டைமில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.